தேனி ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன் முப்பதாம் தேதி பகல் பன்னிரண்டு மணி அளவில் மத்திய அரசை கண்டித்து மாபெரும் தர்ணா போராட்டம் காங்கிரஸ் கட்சி சார்பில் நடைபெற்றது. தேனி பெரியகுளம் சாலையில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு தேனி மாவட்ட காங்கிரஸ் தலைவர் கோபிநாத் தலைமையில் மாபெரும் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. இந்த தர்ணா போராட்டத்திற்கு வட்டார தலைவர் முருகன், மாவட்ட செயலாளர் சம்சுதீன் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்திற்கு மீண்டும் மகாத்மா காந்தி பெயரை வைக்க வேண்டும் என்றும் புதிதாக வைத்த பெயரை பெயரை திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தி பாஜக அரசை கண்டித்து வாயில் கருப்பு துணி கட்டி கண்டன கோஷங்கள் எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் பொதுக்குழு உறுப்பினர்கள் முனியாண்டி சின்னப்பாண்டி, போடி சட்டமன்ற தொகுதி இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகி சம்சுதீன், தேனி நகரமன்ற உறுப்பினர்கள் நாகராஜ், சுப்புலட்சுமி, முன்னாள் உத்தமபாளையம் வட்டார தலைவர் சத்தியமூர்த்தி, தாஜுதீன், பெத்தனாச்சி, முகமது மீரான் உள்ளிட்ட சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்தியில் ஆளும் பாஜக அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.